இந்த ஓலைகளை நீ கொண்டு வந்திருக்கவே கூடாது. இப்பேற்பட்ட புதல்வனை பெறறதுக்கு நான் எவ்வளவு பாக்கியம் செஞ்சிருக்கணும். வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட தோற்றாலும் தோற்கலாம். தலைக்காட்டிலிருந்து துர்விநீதனுடைய சைனியம் காஞ்சியை நோக்கி வந்துட்டு இருக்கு. சத்ருகனுடைய முகத்துல தோன்றிய விசித்திரமான புன்னகை. சத்ருகனன் கொடுத்த ஓலைகளையெல்லாம் படிச்சு வந்தப்ப மகேந்திரருக்கு அடிக்கடி கைகள் நடுங்குச்சு. முதல்ல 2-3 ஓலைகளை கொஞ்சம் சாவகாசமா படிச்சாரு. மற்றதையெல்லாம் சீக்கிரமா பார்த்து முடிச்சாரு. கடைசியில அவரு சத்ருகனனை பார்த்து, சத்ருகனா, இந்த ஓலைகளை நீ கொண்டு வந்திருக்கவே கூடாது, என்கிட்ட கொடுத்திருக்கவே கூடாது அப்படின்னு சோகமான குரல்ல சொன்னாரு. பல்லவேந்திரா, மன்னிக்கணும் அப்படின்னு சத்ருகனன் சொன்னான். ஓ மேல எந்த குற்றமும் இல்லை சத்ருகனா. மன்னிப்பு கேட்பதற்கான காரியம் எதுவும் நீ செய்யல. உன்னுடைய கடமையத்தான் நீ செஞ்ச. என்னோட மனசுக்கு அது எவ்வளவு வேதனை தரும் காரியம்ங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? அரண்மனை தோட்டத்துல ஒரு அழகான பூஞ்செடி முளைச்சுது. அரண்யத்துக்கு நடுவுல ஒரு மனோகரமான மலர்கொடி தழைச்சுது. இரண்டும் இளந்தளிர்கள் விட்டு வளர்ந்துச்சு. பருவ காலத்துல அரும்பு விட்டு பூத்து குலுங்குச்சு. அந்த பூஞ்செடியையும் மலர்கொடியையும் வேரோடு பிடுங்கி நெருப்புல போட்டு பொசுக்கிற பொறுப்பு எனக்கு ஏற்பட்டிருக்கு. சத்ருகனா, அது எவ்வளவு குரூரமான பொறுப்புங்கிறத நீ கொண்டு வந்த இந்த ஓலைகள்லிருந்து எனக்கு நல்லா தெரியுது. மகேந்திர பல்லவர் பெருமூச்சு விட்டுட்டு, சத்ருகனா, மாமல்லருடைய கோமல இருதயத்தை நான் எவ்வளவு தூரம் புண்படுத்தி இருக்கேன்னு தெரியுமா? எவ்வளவு தூரம் அவன் மன உறுதியை சோதிச்சிருக்கேன்னு தெரியுமா? இதை கேளு அப்படின்னு சொல்லி ஓலையிலிருந்து ஒரு பகுதியை படிச்சு காட்டினாரு. என் ஆருயிரே, உன்னை வந்து பார்ப்பதற்கு என் உயிர், உடல், ஆவி அனைத்தும் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காஞ்சி கோட்டையைப் போல் 100 மடங்கு கட்டும் காவலும் உள்ள கோட்டைக்குள்ளே என்னை வைத்திருந்தாலும் எல்லா கட்டுக்காவலையும் மீறிக்கொண்டு உன்னிடம் நான் பறந்து வந்து விடுவேன். கடல்களுக்கு நடுவில் உள்ள தீவில் ராவணன் சீதையை சிறை வைத்தது போல உன்னை யாராவது வைத்திருந்தால் அங்கேயும் உன்னை தேடி வந்தடைவேன். சொர்க்கலோகத்திலே இந்திரனும் பாதாள லோகத்திலே விருத்திராசுரனும் உன்னை சிறைப்படுத்தி இருந்தால் கூட நான் உன்னை வந்து அடைவதை தடைப்படுத்த முடியாது. ஆனால் இதையெல்லாம் காட்டிலும் பெரிதான தடை வந்து குறுக்கிட்டிருக்கிறது. அது என் தந்தையின் கட்டளைதான். தாம் அனுமதி அளிக்கும் வரையில் காஞ்சி கோட்டையை விட்டு வெளியே போகக்கூடாது என்று மகேந்திர பல்லவர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். சிவகாமி, இந்த உலகத்தில் என்னால் செய்ய முடியாத காரியம் ஒன்று உண்டு என்றால் அது என் தந்தையின் கட்டளையை மீறுவதுதான்.
நெற்றிக்கண் படைத்த சிவபெருமான் எனக்கு முன்னால் தோன்றி மகேந்திர பல்லவரின் கட்டளைக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்ய சொன்னால் ஒரு நாளும் நான் அதை செய்ய மாட்டேன். அவ்வளவு தூரம் என் பக்திக்கு உரியவரான என் தந்தை இப்போது என்னை எப்பேற்பட்ட கொடுமைக்கு ஆளாக்கிவிட்டார் தெரியுமா? என்னுடைய உயிரை காட்டிலும் எனக்கு பிரியமான காதலிகள் இருவரையும் நான் சந்திக்க முடியாதபடி செய்துவிட்டார். அந்த இரண்டு காதலிகளில் ஒருத்தி ஆயன சிற்பியின் மகள் சிவகாமி. அவளை அரண்ய மத்தியில் உள்ள தாமரை குளக்கரையில் நான் ஏகாந்தமாக சந்திக்க விரும்புகிறேன். இன்னொரு காதலி யார் தெரியுமா? அவள் பெயரை உனக்கு சொல்லட்டுமா? சொன்னால் நீ அசூயை அடையாமல் இருப்பாயா? அவள் பெயர்தான் ஜெயலட்சுமி. அந்த காதலியை நான் இரத்த வெள்ளம் ஓடும் யுத்தகலத்தின் மத்தியில் சந்திக்க ஆசைப்படுகிறேன். சந்தித்து அவள் என் கழுத்தில் சூடும் வெற்றி மாலையுடனே திரும்பி வந்து உன்னை பார்க்க விரும்புகிறேன். மகேந்திரர் இப்படி வாசித்து வந்தப்ப சத்ருகனன் தலை குனிஞ்சு பூமியை பார்த்துட்டே நின்னான். கேட்டையா சத்ருகனா, இப்பேற்பட்ட புதல்வனை பெறறதுக்கு நான் எவ்வளவு பாக்கியம் செஞ்சிருக்கணும். ராமனை பெற்ற தசரதரை விட நான் பாக்கியசாலி அல்லவா? ராமன் அப்படி என்ன தியாகம் செஞ்சுட்டா? ராஜ்யத்தை துறந்து சீதையோடு லக்ஷ்மணனோடு வனத்துக்கு போனான். ராஜ்யம் ஆளுவதை காட்டிலும் வனத்துடைய உல்லாச வாழ்க்கையை ராமன் விரும்பியதுல வியப்பென்ன? ஆனா தந்தையோட வாக்க பரிபாலனம் செய்யறதுக்காக வனத்துக்கு போவதை விடவும் போர்க்களத்துக்கு போகாமல் இருக்க 100 மடங்கு மன உறுதி வேணும். பரிசுத்தமான இளம் உள்ளத்துல முதன் முதலா காதலிச்ச பெண்ணை பார்க்க போகாம இருக்கிறதுக்கு அதை விடவும் 1000 மடங்கு திடசித்தம் வேணும். இத்தகைய கடுமையான சோதனையில நரசிம்மன் தேறி இருக்கிறான் அப்படிங்கிறத நினைக்கிறப்ப என்னுடைய உள்ளமே பூரிக்குது. ஆனா சோதனையை ஏற்படுத்திய நானும் படுதோல்வி அடைஞ்ச. நரசிம்மனையும் சிவகாமியையும் பிரிச்சு வச்சிருந்தா, அவங்க ஒருத்தரையொருத்தர் பார்க்காம இருந்தா சிவகாமியுடைய காதல் வலையிலிருந்து நரசிம்மன் மீண்டு விடுவான் அப்படின்னு நான் நினைச்சேன். காதலை நெருப்புன்னு சொல்றது முற்றும் பொருத்தமானது. சத்ருக்கனா, நெருப்பு சொற்பமாயிருந்தா காற்று அடிச்சதும் அணைஞ்சிடுது. ஆனா அதுவே பெரு நெருப்பாயிருந்தா காற்று அடிக்க அடிக்க நெருப்புடைய ஜுவாலை அதிகமாகி கொழுந்து விட்டு எரியுது. நெருப்புக்கு காற்று எப்படியோ அப்படி காதலுக்கு பிரிவுன்னு தோணுது. பொய் காதலாயிருந்தா பிரிவுனால அது அழிஞ்சிடுது. உண்மை காதலாயிருந்தாலோ பிரிவுனால அது நாளுக்கு நாள் வளர்ந்து பெரு நெருப்பா மூழுது. நரசிம்மனோட விஷயத்துல அப்படித்தான் நடந்துருச்சு. நான் எவ்வளவோ யோசனை செஞ்சு போட்ட திட்டங்களை எல்லாம் காமதேவன் தன்னுடைய மெல்லிய பூங்கனை ஒன்றுனால காற்றுல பறக்க செய்து விடுவான் போல இருக்குது. சத்ருக்கனா, வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட தோற்றாலும் தோற்கலாம், கேவலம் மன்மதனுடைய மலர்கணைக்கா மகேந்திர பல்லவன் தோற்று போறது? ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொல்லி மகேந்திர சக்கரவர்த்தி மறுபடியும் சிரிச்சப்ப அவருடைய சிரிப்புல எக்களிப்பு துணிச்சுது.
மாமல்லனுக்கு நான் இட்ட கட்டளையை இந்த கணமே மாத்திடுறேன். சத்ருக்கனா, நான் தர ஓலையை எடுத்துட்டு வாயு வேகம் மனோவேகமா காஞ்சிக்கு போகணும். தலைக்காட்டிலிருந்து துர்விநீதனுடைய சைனியம் காஞ்சியை நோக்கி வந்துட்டு இருக்கு. அதை எதிர்த்து நிர்மூலமாக்குறதுக்கு நரசிம்மன் போர்க்களத்துக்கு போகட்டும். போறதுக்கு முன்னால ஆயனர் வீட்டுக்கு போய் சிவகாமியை பார்த்துட்டு போகிறதா இருந்தாலும் போகட்டும். அதுக்கு நான் குறுக்க நிக்க போறதில்ல அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. இதை கேட்டதும் சத்ருக்கனுடைய முகத்துல தோன்றிய விசித்திரமான புன்னகை, என்கிட்ட கூடவா உங்களுடைய கபட நாடகம் அப்படின்னு கேட்கறது மாதிரி இருந்துச்சு.